ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் அப்படி பார்த்தோம்னா, பதினோராம் வீட்டில் சனி பகவான் வந்துடுறார். அதே நேரத்தில் ஜூன் மாதம் வரைக்குமே குரு பகவானின் சஞ்சாரம் சாதகமாக இருக்குது. நாலாம் வீட்டில் கேது, பத்தில் ராகு. இந்த வருடம் முழுவதுமே பார்த்தோம்னா சனி வந்து இந்த வாக்கிய பஞ்சாங்கம் மார்ச் மாதம் வரார். இதுவரைக்கும் இந்த சனி பெயர்ச்சியால் பெருசாக பெனிஃபிட் இல்லை எனக்கு அப்படின்ற மாதிரி ம்.
ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பொதுவாகவே ரிஷபராசிக்காரங்க ரொம்ப எதிர்பார்த்து இருந்தாங்க.
பொறுத்தவரைக்கும். ஆமாம்
நிறைய பேருக்கு அது தடையாக இருந்து மன வருத்தத்தில் தான் இருந்தாங்க.
ஆமாம், அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இந்த வாக்கிய பெயர்ச்சிக்கு அப்புறம் அது அதெல்லாம் சரியாகக்கூடிய நிலை இருக்கும்.
ம். ம்.
எல்லா வகையிலுமே ஒரு நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள், எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி, நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள், லட்சியங்கள் நிறைவேறுவது, நீண்ட நாளாக திருமணத்துக்கு முயற்சி பண்ணிட்டு திருமணம் நடக்காமல் இருக்கிறவங்களுக்கு திருமணம் நடக்கிறது, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறது, சொத்து சேர்க்கை, புதிய வீடு வாகனம் எல்லாமே வாங்குறதுக்கான முயற்சிகளில் வெற்றி பெறுறது, இந்த மாதிரி.
ம். ம்.
பட் வீடு வாகனம் வாங்கும்போது அதனுடைய டாக்குமெண்ட் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ம்.
தாய் உடல்நிலையில் சின்ன சின்ன பாதிப்புகள் வரும். அது அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி எல்லா வகையிலும் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் வரக்கூடிய வருடமாக தான் இருக்குது. பெருசாக கவலைப்பட வேண்டியது. புதிய தொழில் தொடங்குறவங்க எல்லாமே இந்த காலத்தில் புதிய தொழில் தொடங்கும்போது அது மிகப்பெரிய வளர்ச்சி அடையக்கூடிய நிலை. தொடங்குனவுடனே டெவலப்மெண்ட் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல்லாம் இருக்கும். இருந்தாலும் ஏதேனும் ஒரு குறையோ ஒரு பிரச்சனைகளோ இருந்து கொண்டே இருக்கும்.
ம்.
அதுக்கு பரிகாரங்கள்லாம் பண்ணும் பொழுது மிக நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். எல்லா வகையிலுமே ஒரு நல்ல மாற்றம், முன்னேற்றம், எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றியை தரக்கூடிய வருடமாக இந்த ரிஷபராசிக்கு இருக்கு. இவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னா பிரதோஷம் அல்லது திங்கட்கிழமையில சிவன் கோயில் போயிட்டு அங்கே நந்தி இருக்கும். அந்த நந்தி முன்னாடி நின்று பிச்சை எடுத்து அந்த பிச்சை எடுத்த சா காசுல வந்து இவங்க அன்னைக்கு இரவு சாப்பாடு சாப்பிடணும். அதே மாதிரி அங்கே ஏதாவது ப காளைகள் இல்லை பசு இருந்தால் அதுக்கு வந்து வாழைப்பழம் அந்த மாதிரி ஏதாவது வாங்கி கொடுக்கணும்.
ம்.
ஸோ இந்த பரிகாரத்தை அவங்களுக்கு பண்ணும் பொழுது அவங்களுக்கு வரக்கூடிய எதிர்மறையான விஷயங்கள்லாம் சரியாயிட்டு எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்களுக்கு வந்து இந்த வருடம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க இந்த பரிகாரம் அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஓ. அப்போ ரிஷபராசிக்காரர்கள் திங்கக்கிழமை பிரதோஷ வழிபாடு பண்ணி பிரதோஷத்தன்னைக்கு நீங்கள் நீங்கள் கையேந்தி பிச்சை மடிப்பிச்சை மாதிரி எடுத்து அதில் நீங்கள் அன்றைய இரவு உணவு அருந்தினீங்க அப்படின்னா உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து நூறு சதவீத வெற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும்.